நான் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குக்கிங் சேனல் ஆரம்பிச்சிடவா? அப்புறம் அந்த சேனல்ல
ஏண்டி அர்ச்சனா, இந்த மேட்ரிமோனில உன் PAN card, Aadhaar card, voter ID, driving licence, 10th +2 mark ஷீட்டும் கொடு. மறக்காம பிளட் குரூப்பையும் கொடு.
மா, என்னம்மா நான் என்னோட எல்லா டீடைல்ஸையும் மேட்ரிமோனிக்கு போய் கொடுக்க சொல்ற?
உன் டீட்டெயில வச்சு அவன் என்னடி பண்ண போறான்? மூடிட்டு குடுறி.
ம். சொல்லு காவ்யா.
அர்ச்சனா, சதீஷ் உன் நம்பர் கேட்டான்டி.
ஆ, சதீஷ் ஏண்டி என் நம்பர் கேட்டான்?
அவனும் உன் டிபார்ட்மெண்ட் தானே, நாளைக்கு ஏதோ எக்ஸாமா, சரி நோட்ஸ் வேணும்னு உன் நம்பர் கேட்டான், நானும் கொடுத்துட்டேன்.
சரி, அவனை வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய் அனுப்ப சொல்லு, நான் நோட்ஸ் அனுப்புறேன். ஆ, நான் வாட்ஸ்அப் பண்ணிடுறேன்டி.
ஆ ஓகேடி, பாய்.
ஆ ஆ.
ஏண்டி உனக்கு அறிவு இல்ல? ஒரு வயசு பையனுக்கு உன் நம்பரை ஷேர் பண்ணுவியா?
அம்மா, ஒரு நோட்ஸுக்காக தாம்மா நம்பர் கேட்டான், அதனால என்ன?
என்ன நம்பர் கேட்டா? அந்த நம்பரை கண்டுபிடிச்சா அதுல வாட்ஸ்அப் எடுத்து உன் டிபிய கண்டுபிடிச்சி உன் அட்ரஸ கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்து உன்னை கடத்திட்டு போய் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா நான் யாருக்கிட்டயே பதில் சொல்ல முடியும்? என் மானம் போய் மரியாதை எல்லாரும் முன்னாடி நான் தலை குனிஞ்சு நிக்கணும். இப்படி நான் கத்திக்கிட்டே இருக்கேன், நீ மாடு மாதிரி போயிட்டு இருக்க.
மா, நான் காலேஜ் படிக்கும் போது நோட்ஸ் வாங்குறதுக்கு ஒரு பையன்கிட்ட நம்பர் கொடுத்தாலே நீ அந்த குதி குதிப்ப. ஃப்ரெண்டா யாருக்கிட்டயாச்சும் பேசினாலே லவ் பண்றான்னு சந்தேகம் வேற படுவ. ஓ, அப்போ இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும், இப்போ இங்கே நான் இங்கே விற்கப்படும், அதானே?
புரிஞ்சா சரி, டீட்டெயில குடு.
எப்படியாவது என்ன வித்துடலான்னு பாக்குறாங்களே.
இந்தாடி அர்ச்சனா, இந்த மேட்ரிமோனிய லாகின் பண்ணிட்டேன்.
ம்
மாப்பிள்ளைங்க போட்டோவை பார்த்து செலக்ட் பண்ணு.
ம்
எனக்கு வேலை கிடக்கு.
ம். மாப்பிள்ளைக்கு பப்பப்பறை நல்ல யோகமடா. ம், வேணாம். Reject, waiting list, reject, rejected, reject, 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 reject. வேணாம். ஐயோ, லாக் அவுட் ஆயிடுச்சு. அம்மா, லாக் அவுட் ஆயிடுச்சு, லாக் அவுட் ஆயிடுச்சு.
என்னடி அறிவு கட்டவல, ஒரு நாளைக்கு 10ஓ 15ஓ தாண்டி பார்க்கணும். நீ எதையோ பாக்குற மாதிரி இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க.
ஐயோ, நான் பாட்டுக்கு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மாதிரி அப்படியே அடிச்சு விட்டேமா.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? திரும்ப அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணணும் போல இருக்கே.
இரு இரு. மாமா, எக்ஸ்ட்ரா 1000 ரூபாய் கேக்குதுமா.
ஒண்ணு
நீ நீ பார், நீ பார், நீ பார்.
உனக்கு மாப்பிள்ளை பாக்கறதுக்குள்ள என் சொத்தெல்லாம் கரைய போகுது.
ப்ரொஃபைல் அப்டேட் பேர் கேக்குது, என்ன போடலாம்?
பேரழகின்னு போடுங்க.
ம், உன் மூஞ்சிக்கு உன் பொண்ணு பேர் அழகியா?
என்ன பேரழகின்னு ஏதோ பேச்சு அடிபடுது.
ஏன் அவளுக்கு என்ன குறைச்சலா?
ஆ, வாமா வாமா வா.
நவருங்க நவருங்க நவருங்க.
மேட்ரிமோனில உன்னோட ப்ரொஃபைல்லாம் ஃபில்டர்ஸ்லாம் அப்டேட் பண்ணிட்டு இருக்கம்மா.
சூப்பர் சூப்பர் டாடி, பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன?
மா, ஃபர்ஸ்ட் டௌரி கேக்குது.
ஒரு காரும் 50 சவரனும் போட்டுடலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் உன் பொண்ணே நீ தூக்கி கொடுக்குற? நோ டவுரின்னு போடு.
ம், ம்.
போடுப்பா. உன்னையெல்லாம் கஷ்டப்படுத்தலாம் நான் கல்யாணம் பண்ணிட்டு போக மாட்டேன். அடுத்து சேலரி எக்ஸ்பெக்டேஷன்.
சேலரி கேட்குது. மா, நீ போற இடத்துல நல்லா சந்தோஷமா இருக்கணும். அதனால 10ல இருந்து ஒரு 12 லட்சம் போடுறேன்.
ஆ போடுங்க போடுங்க.
மாசமா?
ஆ.
பா என்னப்பா பேசுற? இப்பெல்லாம் பசங்களுக்கு அவங்க படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கிறதே ஒரு பெரும் பாடா இருக்குப்பா. நீ பாட்டுக்கு 10 லட்சம் 12 லட்சம்னு சேலரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் போட்டா அப்புறம் என்ன யாரு தான்ப்பா கல்யாணம் பண்ணிப்பா? பாவம்பா பசங்க. இப்படி எல்லா பொண்ணுங்க வீட்லயும் சேலரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் ஹையா போட்டு போட்டு அவனுங்களுக்குலாம் பாதி பேருக்கு கல்யாணமே ஆகாம பேச்சுலராகவே திரியிறானுங்க. நானே மாசம் 1 லட்சம் ரூபாய் தானே சம்பாதிக்கிறேன். எனக்கு அவன் கூட குறைச்ச சம்பாதிச்சாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீ என் சேலரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாவே போடு. எனக்கு அவன் வெறும் ஒரு கிரீன் ஃபிளாகா இருந்தா மட்டும் போதும்.
அச்சி வாய் மூடு. ஏங்க அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்க போடுங்க.
சரி.
போட்டு தொடு.
மா.
ஜாயிண்ட் ஃபேமிலியான்னு கேக்குதுமா?
ஏ வாய் மூடு. இந்த ஆளை கட்டிக்கிட்டு ஜாயிண்ட் ஃபேமிலியில நான் குப்பை கொட்டினது போதும். என் பொண்ணுக்கு தனி குடுத்தனம் தான் நல்லது.
ஆ.
தனி குடுத்தனமே போடுங்க.
போட்டாச்சு. மா, ஃபில்டர்ஸ்லாம் அப்டேட் பண்ணியாச்சு.
ம்.
உன் கையால என்ட்ரு கொடு, மாப்பிள்ளைய பார்த்துடலாம்.
என்ன மாப்பிள்ள வருதுன்னு பாப்போமா?
ஆ
என்னம்மா இது? என்னப்பா இது? எனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னா ஏதோ ஒரு அங்கிளை பார்த்து வச்சிருக்கீங்க. அவனுக்கு வர 45 வயசு, என்ன ரெண்டாம் தரமா வர கேக்குறான்.
மா, மாப்பிள்ளை கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாருமா.
யோ, என் பிள்ளைய குழியில தள்ளலான்னு பாக்குறியா? நீ பாருடி.
ஆமா, நீங்க ஒண்ணும் எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கிழிக்க வேணாம். நானே ஃபில்டர் போட்டு நானே மாப்பிள்ளை பார்த்துக்கிறேன். போங்க, என்ன குளியல் தள்ள பாக்குறீங்க.
ஏயா எங்கனாவது உனக்கு அறிவு இருக்காயா?
என்னடி பண்றது?
அந்த பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்க்க சொன்னா எதையோ பார்த்து வச்சிருக்கிற. உன்னையெல்லாம்
மாப்பிள்ளை கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறான்.
கவர்மெண்ட் வேலையா? நீயும் தான் கவர்மெண்ட் வேலை பாக்குற. உருப்படாத.